தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சற்று நெடிந்த உயரம், சிவந்த மேனி, கூர்மை மிக்க கண்களுடன் கூடிய மூக்கு கண்ணாடி, தாம்பூலம் தரித்த வாய், பருத்தி ஆடையிலான வெள்ளை ஜிப்பா என தோற்ற காரணிகள் மட்டுமின்றி சிறந்த எழுத்தாளர், பாடலாசிரியர், கதை வசனகர்த்தா, நடிகர் மற்றும் இயக்குனர் என பன்முக திறமைகளை தன்னுள் கொண்டவர். காதல், வீரம், தாலாட்டு, சோகம், மகிழ்ச்சி, தத்துவம், ஆன்மீகம் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு வாழ்வியலில் தொடரும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் தனது கவித்துவமான படைப்பாற்றலின் மூலம் அருமருந்தாகி போனவர். MGR, சிவாஜி கணேசன் காலம் தொட்டு ரஜினிகாந்த், கமலஹாசன் என வளர்ந்து அஜித், விஜய் என நீண்டு இன்றைய திரை உலக முன்னணி கலைஞர்கள் என 5 தலைமுறை கலைஞர்களோடு அனைத்து காலங்களுக்கும் ஈடுகொடுக்கும் வகையில் வாலிப கவிஞராகவே பயணித்தவர். மரபு கவிதை, புது கவிதை என அனைத்து கவிதைகளிலும் வல்லவரானவர். சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களையும் புனைந்து இன்றைய தலைமுறையினரும் வியக்கும் வண்ணம் சாகாவரம் பெற்றவர். மக்கள் திலகம் MGR இன் அரசியல் பிரவேசத்திற்கு ஏற்ற தத்துவ மற்றும் எழுச்சி பாடல்களை தந்த சிறப்புக்குரியவர். கவியரசர் கண்ணதாசனின் கலை வாரிசாக போற்றப்பட்டவர். கலைஞர் Karunanidhi அவர்களின் பேரபிமானம் பெற்றவர். வி. கோபாலன் என்ற இசையமைப்பாளரோடு ஆரம்பித்து M.s.Vishwanathan, இதன் பின்னர் Illayaraja, இதையடுத்து A.R.Rahman, தற்போதைய யுவன் சங்கர் ராஜா என நீண்டு கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற இசை அமைப்பாளர்களோடு தனது தேர்ந்த கவி திறத்தினால் பயணித்தவர். 16க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியதுடன் தமிழக அரசின் விருதுகளாலும் பத்மஸ்ரீ விருதாலும் கௌரவிக்கப்பட்டவர். இப்பேற்பட்ட சிறப்புகளுக்குரிய கவிஞர் வாலி அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவருடைய குடும்ப பின்னணி யாது, எவ்வாறு கலைத்துறையில் பன்முக கலைஞராக கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்பாடல்கள் எவை, யாரை போராடி காதலித்து மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், பெற்ற விருதுகள் யாவை, எதனால் எவ்வாறு மறைந்தார் என பிறப்பு முதல் இறப்பு வரை நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம்.
1931ஆம் ஆண்டு அக்டோபர் 29ஆம் தேதியன்று கரூர் மாவட்டம் வாங்கல் என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட வைணவ குடும்பத்தைச் சேர்ந்த ஸ்ரீனிவாச ஐயங்காருக்கும் பொன்னம்மாள் அம்மையாருக்கும் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் பிறந்தவர்தான் TS Rangarajan எனும் இயற்பெயருடைய வாலி ஆவார். இவ்வாறு பெற்றோரின் பெரும் அரவணைப்பினாலும் உடன் பிறந்தவர்களின் உயர் பாச பிணைப்பினாலும் வளர ஆரம்பித்த ரங்கராஜனின் தந்தையானவர் அரசு உணவு கட்டுப்பாட்டு ஆய்வாளரும் ஆவார். அவ்வகையில் திருச்சி பணியிட மாற்றத்தின் போது ஸ்ரீரங்கநாதர் குடிகொண்ட ஸ்ரீரங்கத்து மண்ணில் உதயமானார் ரங்கராஜன் எனும் வாலி அவர்கள். தாயார் பொன்னம்மாளின் சொந்த ஊர் திருச்சி திருப்பராய்த்துறை என அறியப்படுகிறது. இயற்கையிலேயே கதைகள், கட்டுரைகள் மற்றும் கவிதைகள் எழுதுவதில் தீவிர ஆர்வம் உடையவரான ரங்கராஜன் அவர்கள் தனது பள்ளி படிப்பை ஸ்ரீரங்கத்தில் இயங்கி வந்த அரசு ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் இனிதே தொடர்ந்து வந்தார். தமிழ் பற்றின் காரணமாக எழுதுவதில் மிகுந்த ஆர்வம் உடையவரான ரங்கராஜன் அவர்கள் ஓவியங்கள் வரைவதிலும் வல்லவராவார். அக்காலங்களில் பிரபல ஓவியரான மாலி அவர்களின் தீவிர பற்றாளரான ரங்கராஜனின் ஓவிய திறனை கண்டு வியந்த பாபு என்ற பள்ளி நண்பர் ஒருவர் ரங்கராஜனுக்கு தந்த வாலி என்ற சிறப்பு அடைமொழியே ரங்கராஜனின் பெயராக மாறியதுடன் அவருடைய இறுதி வரை அவ்வாறே பயணிக்கவும் ஆரம்பித்தது. 10ஆம் வகுப்பு படிப்பை வெற்றிகரமாக முடித்த மகனின் ஓவிய திறனை கண்ட தந்தை ஸ்ரீனிவாச ஐயங்காரின் ஏற்பாட்டின் பேரில் சென்னை வந்த வாலி அவர்கள் ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸ் என்ற ஓவிய பள்ளியில் இணைந்து ஓராண்டு ஓவிய பயிற்சியும் பெற்றார். இதன் பின்பு மீண்டும் ஸ்ரீரங்கம் வந்தவர் டைப்ரைட்டிங் பயிற்சியை கற்றவர் நேதாஜியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவருடைய பெயரில் கையெழுத்து பத்திரிகை ஒன்றையும் நடத்தி வந்தார். இதன் பின்பு பப்ளிசிட்டிஸ் ஆட் ஏஜென்சி என்ற நிறுவனத்தை துவக்கியவர் சிறு கதைகளையும் எழுத ஆரம்பித்தார். இதன் பேரில் ஒரு கதையை பிரபல பத்திரிகை ஒன்றிற்கு வாலி அனுப்ப, இக்கதை பிரசுரிப்பதற்கு தகுதியானது அல்ல என திரும்பி வர, என் கதையின் எடை வலிமை எனக்கு என்னவென்று தெரியும், தங்களின் தராசு கோல்தான் மிகவும் துருப்பிடித்துள்ளது என தனக்கே உரிய பாணியில் அப்பத்திரிகை நிறுவனத்திற்கு பதிலடி கொடுத்து தனது சினத்தை தவிர்த்தார் வாலி அவர்கள். இதன் பின் மேற்கண்ட நிகழ்வை அவமானமாக கருதாமல் இதையே வெற்றி படிக்கட்டாக எண்ணி எண்ணற்ற கதைகளை எழுத ஆரம்பித்தார் வாலி. இதன் பின் நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் கதைகளை வசனங்களாக மாற்றியமைத்து திருச்சி வானொலி நிலையத்திற்கு அனுப்ப, அது வானொலிகளில் நாடகங்களாக உயிர் பெற்று நாடக ரசிகர்களின் இல்லங்கள் தோறும் ஒலிக்க ஆரம்பித்தது. இதனையடுத்து ஸ்ரீரங்கத்தில் நண்பர்களோடு இணைந்து தனது கதைகளை மேடை நாடகங்களாக அரங்கேற்ற நினைத்த வாலி அவர்கள் கிங்லியர் என்ற கதையை தழுவி தளபதி என்ற பெயரில் நாடகம் ஒன்றை வடிவமைத்து மேடையேற்றினார். இந்த நாடகம் அரசியல் ரீதியாக கடும் விமர்சனங்களை அவ்வேளையில் சந்திக்கத்தான் செய்தது.
இவ்வேளையில் நண்பர் MR Balu அவர்கள் நடத்தி வந்த தந்தை பெரியார் என்ற தலைப்பிலான நாடகத்திற்கு வாலி அவர்கள் எழுதிய இவர்தான் பெரியார், இவரை எவர்தான் அறியார் என்ற பாடல் இன்றளவும் வரவேற்பை பெற்ற நிலையில் அவ்வேளையில் பெரியாரின் பாராட்டினையும் நன்கு பெற்றார் வாலி அவர்கள். இவ்வாறு எழுத்தாளர், மேடை நாடக ஆசிரியர், கதை வசனகர்த்தா, பாடலாசிரியர் என பன்முக வித்தகராக வாலி வளர்ந்து வந்த நிலையில் மலர் மஞ்சம் என்ற நாடகத்தை மேடையேற்ற திட்டமிட்ட வேளையில் அதற்கான கலையரங்கம் ஏற்பாடு, டிக்கெட்டுகள் அனைத்தும் விற்பனை என களைகட்டிய வேளையில் நாடகம் மேடையேற்ற வேண்டிய தினத்தன்று கதையின் நாயகி உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு வராத நிலையில் என்ன செய்வதென்றே தெரியாத சூழலில் நிலைகுலைந்து போன வாலி அவர்கள் நண்பரின் ஆலோசனையின் பேரில் திருச்சி வானொலி நிலையத்தில் நாடகம் நடத்த வந்த குழுவினரில் கதையின் நாயகியாக தோன்றிய ஒருவரை நாடகத்தில் நடிக்க வைத்தால் மேற்கண்ட பிரச்சனை கண்டிப்பாக தீரும் என்று கூறவே இதனால் அகமகிழ்ந்து போன வாலி அவர்களும் நண்பர் கூறியது போல அப்பெண்மணியை சந்தித்து அனுமதி கேட்க முதலில் மறுத்தவர் வாலியின் தொடர் வற்புறுத்தலை எடுத்து வேறு வழியின்றி ஒப்புக்கொண்ட நிலையில் நாடக வசனங்களை நன்றாக கிரகித்து மேடை ஏறியதுடன் தனது தேர்ந்த நடிப்பு திறத்தால் அந்நாடகத்தை வெற்றி பெறச் செய்து குழப்பமான மனநிலையிலிருந்த வாலியை தெளிவு பெறச் செய்து காப்பாற்றினார். அப்பெண்மணி வேறு யாருமல்ல, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு. Karunanidhi அவர்களின் மூன்றாவது மனைவியான திருமதி Rajathi ammal என்று அறியப்படுகிறார். இதனையடுத்து வாலியின் கலையார்வம், கவித்துவத்தைக் கண்டு வியந்த நண்பர்களின் பெரும் ஆலோசனையின் பேரில் திரைத்துறையில் வளர்ச்சி காணும் பொருட்டு சென்னை நோக்கி பயணப்பட்டார் வாலி அவர்கள். வந்தவர் திருவல்லிக்கேணியில் வசித்து வந்த தன்னுடைய பாலிய நண்பர் ஸ்ரீரங்கத்து செல்லப்பா என்பவரின் உதவியை நாடினார். இதன் பேரில் அவருடன் இணைந்து வசித்து வந்த வாலி அவர்களுக்கு நன்கு அறிமுகமான கோபி எனும் திரை உலக பன்முக நாயகர் வி. கோபாலகிருஷ்ணன் அவர்களின் உதவியுடன் அவரது சைக்கிளில் பயணித்து எண்ணற்ற இசையமைப்பாளர்களை சந்தித்து வாய்ப்பு கோர ஆரம்பித்தார் வாலி அவர்கள். ஆனால் எவ்வித பயனும் கிட்டாத நிலையில் இறுதியாக மெல்லிசை மாமன்னர் M.s.Vishwanathan அவர்களை தொடர்பு கொள்ள அவரும் நிராகரிக்க வேறு வழியின்றி மீண்டும் ஸ்ரீரங்கம் சென்று விடலாம் அல்லது மதுரை TVS நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்து விடலாம் என்ற விரக்தியின் உச்சிக்கே வாலி அவர்கள் சென்ற நிலையில்தான் ஆம் முடிவை கைவிட வைத்தது கவியரசர் கண்ணதாசனின் வைர வரிகளில் உதயமான சுமைதாங்கி என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா என்ற அழுத்தமான மனதிற்கும் அருமருந்தான பாடலாகும். மேற்கண்ட பாடல் வரிகளால் புத்துணர்ச்சி அடைந்த வாலியை தேடி கண்ணதாசனின் உதவியாளர் பணிக்கு இணைய வாய்ப்பு வர அதனை தவிர்த்தார் வாலி.
இவ்வேளையில்தான் வாலியின் சகோதரி ஒருவர் மரணத்தை தழுவக்கூடிய சூழலில் இருந்த நிலையில் நிகழ்ந்த ஆன்மீக அனுபவங்களினால் முருகப்பெருமானின் தீவிர பக்தரானார் வாலி அவர்கள். இதன் பேரில் முருகப்பெருமானை போற்றும் வகையில் வாலி எழுதிய பாடலை கண்ட சி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் அப்பாடல்களை ரசித்து பாட அவை உலக பிரசித்தி பெற்ற பாடல்களாக மாறி போனதுடன் இன்றளவும் ஆன்மீக பக்தர்களின் இல்லங்கள் தோறும் ஒலித்து வரும் அற்புத பாடலாகவே மாறிப்போயின. அப்பாடல்கள்தான் கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனை உனை மறவேன் என்ற பாடலும், ஓராறு முகமும் ஈராறு கரமும் என்ற பாடல்களாகும். மேற்கண்ட பாடல்களின் மூலம் இணைந்த CMS Vaali நட்பானது வாலியை பல இசையமைப்பாளர்களை முன் நிறுத்த ஒரு காரணியாகவும் அமைந்து போனது. இதன் பேரில் 1959 பிரபல கன்னட இயக்குனர் மற்றும் நடிகருமான கெம்பராஜ் தயாரிப்பு மற்றும் இயக்கத்தில் கே. பாலாஜி, மாலினி நடிப்பில் வெளியான அழகர் மலை கள்வன் என்ற திரைப்படத்தின் வாயிலாக பி. கோபாலன் இசையமைப்பில் பி. சுசீலா அவர்கள் பாடிய நிலவும் தாரையும் நீயம்மா என்ற பாடலை எழுதி முதன் முதலில் திரை உலகில் அறிமுகமானார் வாலி அவர்கள். இதையடுத்து மக்கள் திலகம் MGR இன் நல்லவன் வாழ்வான் என்ற திரைப்படத்திற்காக TR பாப்பா இசையில் வாலி எழுதிய குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா என்ற பாடலும், சிரிக்கின்றாள் இவள் சிரிக்கின்றாள் என்ற பாடல்களாகும். மேற்கண்ட பாடல்களின் மூலம் ஒரு கவிஞர் ஒருவர் உருவாகி உள்ளார் என அறியப்பட்ட வாலியை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்த திரைப்படம்தான் இயக்குனர் திலகம் KS கோபாலகிருஷ்ணனின் கற்பகம் என்ற திரைப்படமாகும். புன்னகையரசி KR Vijaya ரசிகர்களுக்கு அறிமுகமான மேற்கண்ட திரைப்படத்தில் ஆரம்பத்தில் தன்னை வேண்டாம் என்று யார் நிராகரித்தாரோ அந்த MS விஸ்வநாதனின் இசையில் உருவான அத்துணை இசைக்கும் பாடல் வரிகளை தந்து வியக்க வைத்தார் வாலி அவர்கள். ஆண் பாடகர்களே இன்றி பி. சுசீலா அவர்கள் மட்டும் பாடிய அத்தைமடி மெத்தையடி, மன்னவனை அழலாமா, ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு உள்ளிட்ட பாடல்களை யார்தான் மறக்க இயலும். மேலும் இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற பக்கத்து வீட்டு பருவமச்சான் என்ற பாடலை கேட்டு வியந்தார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். இதையடுத்து வாலியை கண்ணதாசனின் கலை வாரிசு என ரசிகர்களும் கொண்டாடினர். இவ்வேளையில் கண்ணதாசனுக்கும் MGR உக்கும் இடையில் மெல்லிய விரிசல் ஒன்று ஏற்பட்ட நிலையில் தான் நடிக்கும் திரைப்படங்களில் பிரதான பாடலாசிரியராக வாலியை இடம்பெறச் செய்து அழகு பார்த்தார் MGR அவர்கள். இதன் அடிப்படையில் தெய்வத்தாய், படகோட்டி, ஆசை முகம், ஆயிரத்தில் ஒருவன், எங்க வீட்டு பிள்ளை, கலங்கரை விளக்கம், பணம் படைத்தவன், நேற்று இன்று நாளை, தாழம்பூ, அன்பேவா, சந்திரோதயம், நான் ஆணையிட்டால், கண்ணன் என் காதலன், குடியிருந்த கோயில், அடிமை பெண் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற திரைப்படங்களில் தோன்றி MGR அவர்களின் ஹிட் பாடல்களின் பாடலாசிரியராக மட்டுமின்றி திரை பயணத்திலிருந்து அவருடைய அரசியல் வெற்றி பயணத்திற்கு முழக்கமிட்ட பாடல்களாக வாலியின் பாடல்கள் அமைந்தது என்றே கூற வேண்டும்.
குறிப்பாக கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால், மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், நான் செத்து பிழைச்சவண்டா, தம்பி நான் படித்தேன் காஞ்சியில நேற்று என பாடல்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். மேலும் தனக்கு பாடல்கள் எழுத தொடர்ந்து வாய்ப்பளித்த MGR ஐ போற்றும் வகையில் அரச கட்டளை என்ற திரைப்படத்தில் பி. சுசீலா பின்னணியில் ஒலித்த என்னை பாட வைத்தவன் ஒருவன் என்ற பாடல் மூலம் தனது நன்றியை வெளிப்படுத்தியிருப்பார் வாலி அவர்கள். இவ்வாறு MGR இன் திரைப்படங்களில் தொடர்ந்து பணியாற்றிய வாலி இசையமைப்பாளர் MSVயுடன் இணைந்தே பயணிக்கலானார். இதனை குறிக்கும் வகையில் சோற்றுக்காக பாட்டு வரிகளை எழுதிய நான் MSVயுடன் இணைந்த பிறகுதான் வருமானத்திற்கே வரிகட்ட ஆரம்பித்தேன் என நகைச்சுவையுடன் வெளிப்படுத்தியிருப்பார். இதன் பின்னர் காட்டுல மழைதான் என்பதைப் போல திரை உலகில் பெரும் ஏற்றத்தைக் கண்டார் வாலி அவர்கள். MGR இன் திரைப்படங்கள் மட்டுமின்றி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் அன்பு கரங்கள், இரு மலர்கள், பேசும் தெய்வம் என அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு தனது பாடல் வரிகளை தந்து பரவசப்படுத்தியிருப்பார் வாலி எனில் அதை மறுக்க இயலாது. உயர்ந்த மனிதன் என்ற திரைப்படத்தில் வாலி அவர்கள் இயற்றிய நாளை இந்த வேளை பார்த்து என்ற எவர் கிரீன் பாடலை பாடி முதல் தேசிய விருதை வென்றார் அம்மா பி. சுசீலா அவர்கள். இதைப் போலவே அடிமைப்பெண் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற அம்மா என்றால் அன்பு என்ற வாலியின் பாடலை முதன் முதலில் பாடி தனது பாடும் திறனை வெளிப்படுத்தினார் மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். தனது ஆருயிர் நண்பர் நாகேஷுக்காக வாலி எழுதிய அவளுக்கென்ன அழகிய முகம் என்ற பாடலை கேட்டு ரசிக்காதவர்கள் யாரும் உண்டா? இவ்வாறு பி. கோபாலன் இசையமைப்பில் திரையிசை பாடல் வரிகளை எழுத ஆரம்பித்த வாலி அவர்கள் அதன் பின்னர் MSV என வளர்ந்து பல்வேறு இசையமைப்பாளர்களோடு பயணித்தவர். பின்னர் கால ஓட்டத்தால் கவியரசர் கண்ணதாசன் மறைவு, வைரமுத்து உடனான நட்பில் விரிசல் என்ற அடிப்படையில் பயணித்து வந்த Illayaraja வுக்கு தனது பாடல் வரிகளால் பெரிய பக்கபலமாகித்தான் போனார் என்றே கூற வேண்டும். இதையடுத்து AR ரஹ்மானுடன் கைகோர்த்தவர் காதல் தேசம், காதலர் தினம், நியூ, அன்பே ஆருயிரே என இக்கால தலைமுறையினரும் விரும்பும் வகையில் பாடல் வரிகளை வாலிப வரிகளாக தந்த சிறப்புக்குரியவர் வாலி எனில் அதை மறுப்பதற்கு இல்லை. சில்லுன்னு ஒரு காதல் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற முன்பேவா அன்பேவா என்ற பாடல் இன்றும் பலருடைய செல்போன்களில் ரிங்டோனாக உள்ளதை காணலாம். அமரன், இந்து, சூரியன் உள்ளிட்ட திரைப்படங்களில் இடம்பெற்ற வாலியின் பாடல் வரிகள் பலரால் விமர்சிக்கப்பட்டாலும் சிலரால் ஏற்றுக்கொள்ளும் வகையிலேயே அமைந்தது. கவிஞராக மட்டுமின்றி 1983இல் இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தரின் Poikaal Kudhirai என்ற திரைப்படத்தில் சம்பந்தம் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிகராக அறிமுகமான வாலி அவர்கள் இதனைத் தொடர்ந்து கமல்ஹாசனின் Sathya என்ற திரைப்படத்தில் அரசியல்வாதி மாரியப்பா எனும் ராஜேஷின் நண்பர்களில் ஒருவராக தோன்றியிருப்பதுடன் Illayaraja வாலி பாடலிசையில் லலிதா சாகரி பின்னணியில் குமாகான் கவர்ச்சி நாட்டியத்தில் வெளியான நகரு நகரு என்ற பாடலில் சிறிது நாட்டியமும் புரிந்திருப்பார்.
கவிஞர் வாலிக்கு இது தேவைதானா எனும் வகையில் அவ்வேளையில் சற்று விமர்சனத்தை இந்நிகழ்வு சந்திக்கத்தான் செய்தது. இதனைத் தொடர்ந்து 2000இல் வெளியான heyRam இல் பாசியம் ஐயங்காராக, மாதவனின் Paarthale Paravasam என்ற திரைப்படத்தில் பாலா என்ற கதாபாத்திரத்தையும் ஏற்றதுடன் இறுதியாக 2002இல் வெளியான kadhal Virus என்ற திரைப்படத்திலும் தோன்றி சிறப்பித்திருப்பார் ஐயா வாலி அவர்கள். மேலும் கலியுக கண்ணன், சாட்டை இல்லாத பம்பரங்கள், சிட்டுக்குருவி, கடவுள் அமைத்த மேடை, ஒரு செடியில் இரு மலர்கள், வருஷம் 16 உள்ளிட்ட 17க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதியுள்ளார். இதில் ஒரே ஒரு கிராமத்திலே என்ற திரைப்படத்திற்கு தேசிய விருதும் கிடைத்துள்ளது. இதைப் போலவே அவதார புருஷன், நிஜ கோவிந்தம், அம்மா, பாண்டவர் பூமி, ராமானுஜ காவியம் உள்ளிட்ட 18க்கும் மேற்பட்ட புத்தகங்களையும் எழுதியுள்ளார் வாலி அவர்கள். கவியரசர் கண்ணதாசன் மீது பெரும் மதிப்பு கொண்ட வாலி அவர்கள் கண்ணதாசன் மறைந்த போது அவருடைய பெருமைகளை கவிதை வடிவில் பறைசாற்றி இறுதியாக எழுத படிக்க தெரியாத எத்தனையோ பேர்களில் எமனும் ஒருவன் அழகிய கவிதை புத்தகத்தை கிழித்து போட்டுவிட்டான் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வாலியின் பல பாடல்கள் கண்ணதாசனையே ஞாபகப்படுத்தும் வகையில் இருந்ததை குறிப்பிட்டு அவரிடம் கேட்டதற்கு, சொக்க தங்கத்துடன் ஒப்பிட்டுத்தானே கூறுகிறார்கள், அது எனக்கு பரம மகிழ்ச்சியே என்று தனது பண்பையும் வெளிப்படுத்தியிருப்பார். 20ஆம் நூற்றாண்டும் நானும் என்ற தனது சுய சரிதையில் தனது வாழ்க்கை பயணத்தில் சந்தித்த அனுபவங்களை வெளிப்படையாக பகிர்ந்துள்ளார் வாலி அவர்கள். இது சற்று சர்ச்சையை உண்டாக்கத்தான் செய்தது. 5 தலைமுறையினருக்கு பாட்டெழுதிய ஒரே ஒரு பாடலாசிரியர் கவிஞர் வாலி என்ற பெருமையை மட்டுமின்றி டைமிங் சென்ஸ், பஞ்ச் டைலாக் உள்ளிட்ட பேச்சுக்களில் வாலி வல்லவர் என்பதை மறுப்பதற்கு இல்லை. 5 முறை தமிழக அரசின் சிறந்த பாடலாசிரியர் விருதுகள், 2007இல் பத்மஸ்ரீ என்ற உயரிய விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற வாலி அவர்களின் காதல் திருமணம் மிகவும் சுவாரஸ்யமானதாகும். சற்று அதை பற்றி காண்போம். அக்காலத்தில் நாடக கலைஞராகவும் பாரம்பரிய நாட்டிய கலைகளின் தாரகையாகவும் வலம் வந்தவர் ரமண திலகம் ஆவார். தஞ்சையை பூர்வீகமாக கொண்ட ரமண திலகம் அவர்கள் பிரபல நாட்டிய குரு வழுவூர் ராமையா பிள்ளை என்பவரிடம் பரதக்கலையை முறைப்படி கற்றவராவார். இதன் அடிப்படையில் நாட்டிய பேரொளி பத்மினி மற்றும் ஈ.வி. சரோஜா ஆகியோர் ரமண திலகத்தின் உற்ற தோழிகள் ஆவர். இவ்வாறு நாட்டிய மங்கையாக ஜொலித்து வந்த ரமண திலகம் அவர்கள் நடிப்பின் கலையார்வத்தால் பாரதி கலைஞர் எஸ்.வி. சகஸ்ரநாமத்தின் சேவா ஸ்டேஜ் என்ற நாடக குழுவில் இணைந்து குயில் உள்ளிட்ட மேடை நாடகங்களிலும் நடித்து வந்தார். இதன் பின்பு வானொலி அண்ணா என போற்றப்பட்ட கூத்தபிரான் நாடக குழுவில் இணைந்து எண்ணற்ற மேடை நாடகங்களில் நடித்ததுடன் தேவை ஒரு தங்கை என்ற நாடகத்தில் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கரின் தங்கையாக தோன்றி நடித்த போது அம்மேடை நாடகத்தால் கவரப்பட்ட ரமண திலகத்தை AVM Rajan, Javar Sitharaman, Kaakha Radhakrishnan என்ற திரை பட்டாளத்தை கொண்டு உருவாக்கப்பட்ட மேடை நாடகமான லவ் லெட்டர் என்ற நாடகத்தில் தோன்றச் செய்தார் கவிஞர் வாலி அவர்கள். இதன் பின்பு ரமண திலகத்தால் வெகுவாகவே ஈர்க்கப்பட்ட கவிஞர் வாலி அவர்கள் அவரை ஒரு தலையாக காதலித்தும் வந்தார். தனது மேடை நாடக தலைப்பைப் போலவே எண்ணற்ற லவ் லெட்டர்களை எழுதியும் அதை பாரா முகமாக நிராகரித்து வந்த ரமண திலகத்தை மனதில் வைத்து MGR இன் எங்க வீட்டு பிள்ளை என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வரவேண்டும் என்ற பாடலையும் எழுதினார். இதன் பேரில் வாலியின் காதல் அன்பை நன்கு புரிந்து கொண்ட ரமண திலகம் அவர்கள் வாலியை ஏற்றுக்கொள்ள பின்னர் என்ன, காதல் ஜோடிகள் திருமண பந்தத்தில் இணைந்தனர். மேற்கண்ட கவிஞர் வாலி ரமண திலகத்தின் அன்பின் அடையாளமாக பாலாஜி என்ற ஒரே ஒரு மகன் உள்ளார். இவ்வாறு சிறந்த இல்லறம், திரை வாழ்வு என மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்த கவிஞர் வாலியின் வாழ்க்கை பயணத்தின் பேரிடியாக 2009ஆம் ஆண்டு காதல் மனைவி ரமண திலகத்தை இழந்தார். இதன் பின்பு நண்பர்களும் உறவினர்களும் திரை உலகினரும் அவரை வேதனையிலிருந்து மீளும் வகையில் அன்பான ஆதரவை அளித்து வந்த நிலையிலும் மனைவியின் இழப்பால் மனதளவில் உடைந்த வாலி அவர்கள் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாது திரைப்பட பாடல்களை எழுதி வந்த வேளையில் பல்வேறு சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வந்த நிலையிலும் முதுமை மற்றும் உடல்நலக் குறைவு காரணமாக 2013ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி தனது 81ஆம் அகவையில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். இவ்வாறு தனது தேர்ந்த பாடல் வரிகளால் 5 தலைமுறை ரசிகர்களையும் கட்டி போட்டு அவர்தம் மனங்களில் வாலியாக அல்ல வாலிப கவிஞராகவே பயணித்து தற்போது மறைந்தாலும் அவர் எழுதிய முத்தான பாடல்களின் மூலம் இன்றளவும் ஐயா வாலி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை மறுக்க இயலாதுதான். இவரை போன்ற பன்முக கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.